எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் ஒரு மிக முக்கியமான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு, தமிழ் மாதமான மார்கழி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாவது நாள் அன்று மார்கழி மாத முழு பௌர்ணமி திருநாள். இந்த பௌர்ணமி திருநாளில் இந்த பொருட்களை வாங்கினீர்கள் என்று சொன்னால் குறையாத அளவிற்கு செல்வ வளம் உங்கள் வீட்டில் நிலைத்து இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். மாதங்களில் நான் மார்கழி என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லுகிறார். அதன்படி இந்த மார்கழி மாதத்தில் விரதமிருந்து பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை அமையும். அதே மாதிரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி செல்வ வளம் பெருகும். இதில் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி ஆகிய திதிகள் மிக முக்கியமான திதிகளாக கருதப்படுகிறது. அதிலும் இந்த மார்கழி மாத பௌர்ணமியாகப்பட்டது இந்த முறை சில சிறப்புகளையும் தாங்கி வருகிறது. முதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்று pogi pandigai, பொங்கலுக்கு முன்னாடி வரக்கூடிய போகி திருநாள். இந்த போகி என்பது ஒரே வார்த்தையில சொல்லணும்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அது வந்து தவறா புரிஞ்சுட்டு வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களை வெளியே போட்டு எரிச்சிடுறாங்க. அதுக்கு அது அர்த்தம் இல்லை. பழைய எண்ணங்கள், கஷ்டத்தை கொடுக்கிற சிந்தனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் ஆகியவற்றை நம்மளுடைய மனதிலிருந்து நீக்கி பிறக்கவிருக்கும் இந்த தை ஒன்று திருநாளிலிருந்து நம் வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் பழசெல்லாம் போகட்டும் அப்படின்னு அந்த போகியோட நம்மளுடைய கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே மறந்து போ புத் அந்த பொங்கல்ல இருந்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை தொடங்குற மாதிரி அதுக்கு அர்த்தம் தான் போகின்னு சொல்றது ஒன்று. ரெண்டாவது, அன்று ஆருத்ரா தரிசனம். சிவன் கோயிலில் ரொம்ப விசேஷமா இந்த ஆருத்ரா தரிசனமாகப்பட்டது நடைபெறும். எனவே அன்னைக்கு பாருங்க, ஒன்று பௌர்ணமி, மார்கழி பௌர்ணமி, ரெண்டு ஆருத்ரா தரிசனம், மூன்று போகி. இந்த மூணு விஷயமும் இணைந்து வர இந்த நாள்ல நாம சில பொருட்களை வாங்கணும்.
அன்னைக்கு ஃபுல்லாமே பௌர்ணமி திதி இருக்குது. அன்னைக்கு காலையில் அஞ்சு மணியில இருந்து அடுத்த நாள் அதிகாலை நாலரை மணி வரைக்குமே பௌர்ணமி திதியாகப்பட்டது இருக்குது. ஸோ இந்த இந்த திங்கட்கிழமை நாளில் மறக்காமல் நான் சொல்கிற சில பொருட்களெல்லாம் வாங்கி வீட்டில் பத்திரமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் செல்வ வளம் குறையாதபடி உங்களுடைய வீட்டில் இருக்கும். கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை தீரும், தொழில் பிரச்சனை இருந்தால் தொழில் பிரச்சனை தீரும், வியாபாரத்தில் தடைகள் இருந்தால் வியாபார தடைகள் நீங்கும், அனைத்து விதமான பிரச்சனைகளும் சிக்கல்களும் சங்கடங்களும் தீரும். முதல் பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் அன்னபூரணி சிலை ஒன்று வாங்க வேண்டும். அன்னபூரணி சிலை நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க, என்னோட கையில் இருக்கு பாருங்க. இதான் வந்து அன்னபூரணி கலயம் பாத்திரம் அப்படின்னு சொல்றது. ஒரு கப்பு மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அன்னபூரி அன்னபூரணி சிலை வச்சு கொடுப்பாங்க. அந்த கப்பில் அரிசி கொட்டிட்டு அந்த அரிசிக்கு மேலே இந்த அன்னபூரணி சிலையை வச்சு நாம் அதை சமையலறையில் வைக்கணும். இது வந்து பல இடங்களில் பண்ணுறாங்க. பல பேருக்கு இதை பற்றி தெரியல. அன்னபூரணி சிலை வந்து இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பாத்திரம் வடிவில் இருக்குது, இதை நம்ம அரிசி கொட்டி வைக்கணும்னு பல பேருக்கு தெரியல. தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இது இருப்பதினால் என்ன நடக்கும்னா தேவியின் முழு அருள் உங்களுக்கு கிடைக்கும். அன்னலக்ஷ்மியின் பரிபூரண அருள் ஒரு இல்லத்திற்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த இல்லத்திலே குறையாதபடி செல்வ வளம் இருந்துட்டே இருக்கும். செல்வ வளத்திற்கும் அன்னலக்ஷ்மிக்கும் தொடர்பு உண்டு. ஏன்னா செல்வங்கள் அப்படின்னு சொல்லும்போது வெறும் பணம், நகை ஆகியவை மட்டும் வராது. அன்னம், உடல் ஆரோக்கியம், பிள்ளைகள் இவை அத்தனையுமே செல்வம் தான். பதினாறு செல்வமும் பெற வேண்டும்னு சொல்றாங்க இல்லையா? இந்த பதினாறு செல்வங்களும் கொடுப்பவள் அன்னபூரணி தாயாள். ஸோ அந்த தாயின் அருளை நீங்கள் பெற வேண்டும் என்றால் இந்த பௌர்ணமியில் நீங்கள் அன்னபூரணியின் சிலை வாங்கி வீட்டில் வையுங்க. இது வந்து பாத்திர கடையில் கிடைக்கும். நீங்கள் போய் கேட்டிங்கன்னா சின்னதாக வாங்கிக்கலாம். இது பெருசாக விலையும் வராது, ஓரளவுக்கு மீடியமான விலை தான் வரும். வாங்கிட்டு வந்து அந்த பாத்திரத்தில் அரிசியை கொட்டி அதுக்கு நடுவில் அன்னபூரணி சிலையை வச்சு இதை அப்படியே சமையலறையில் வச்சிடணும். வாரத்துக்கு ஒரு முறை அரிசியை மாற்றிடலாம். சமையலறையில் ஒரு ஓரமாக உங்கள் கைக்கு வலது பக்கம் பார்த்த மாதிரி வைக்கணும். சரியா? உங்களோட கை வந்து வலது பக்கம் இருக்கிற மாதிரி அந்த சைடில் தான் நம்ம இதை வைக்கணும். இடது பக்கம் இந்த சிலை வைக்கக்கூடாது, வலது பக்கம் தான் வைக்கணும். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு பொருள். ரெண்டாவது பொருள் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரியும் என்ன? உப்பு.
ஒரு நல்ல நாள், ஒரு சுப முகூர்த்தம், ஒரு தெய்வத்தினுடைய விரத நாள் அப்படின்னு சொன்னாவே உப்பு வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாய் வெள்ளிக்கிழமை இந்த நாள்லாம் உப்பு வாங்க சிறந்த நாள். எவர் வீட்டில் உப்பு நிறைய இருக்கோ அங்கு லக்ஷ்மி இருப்பாள். எவர் வீட்டில் உப்பு இல்லாமல் அல்லது குறைந்து இருக்கிறதோ அந்த வீட்டில் லக்ஷ்மி இருக்க மாட்டாள். உப்பு தான் ஒரு வீட்டின் ஐஸ்வர்யத்தை தீர்மானிக்கிறது, லக்ஷ்மி கடாட்சத்தையும் தீர்மானிக்கிறது. அதனால உப்பு உப்பை வாங்கிட்டு வந்து உடைச்சிட்டு வீட்டில் இருக்கிற பெண்கள் அவர்களுடைய கையால் அள்ளி அதை உப்பு பாத்திரத்தில் போட்டு வைக்கணும். இப்படி போட்டு வைக்கக்கூடிய அந்த நேரம் நல்ல நேரம் பார்த்து, கேலண்டர்லேயே நல்ல நேரம் பார்த்து நீங்கள் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அதே நாளில் காலையில் ஆறு டு ஏழு, இது பார்த்தீங்கன்னா அந்த அந்த திங்கட்கிழமை பௌர்ணமி நாளில் காலை ஆறு டு ஏழு அப்படிங்கிறது சந்திரஹோரையாக சொல்லப்படுகிறது. அல்லது மதியானம் ஒன்று டு ரெண்டு இந்த டைமில் செய்யலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி ஆருத்ரா தரிசனம்ங்கிறதுனால மாலை ஒரு ஆறு மணிக்கு மேலே உப்பை கொட்டி வைக்கிறது சிறப்பு. சரிங்களா? இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க, சிறப்பான பலன் உண்டு. அடுத்த பொருள் என்னன்னா மஞ்சள். இது உங்களுக்கு தெரியும். மஞ்சள் என்பது தங்கத்தோடு ஒப்பீடு செய்யும் ஒரு பொருள். மஞ்சளை வாங்கி வீட்டில் வைக்கிறோம்னா தங்கத்தை வாங்கி வீட்டில் வைக்கிறதுக்கு சமம். சுப நாட்களில் தங்கம் வாங்க முடியாதவர்கள் மஞ்சளை வாங்கி கும்பிட்டு பூஜை அறையில் வச்சுக்கிறது தங்கத்தை வாங்கி வைப்பதற்கு இணையான பலனை கொடுக்கும். உங்களுக்கு அற்புதமானபடி தொழில் வளத்தை அமைச்சு கொடுக்கும், பணத்தடையை நீக்கி பணப்புழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியை பெருக்கி கொடுக்கும். சரிங்களா? இது அடுத்தது. அடுத்தது பால் வாங்குறது. பொதுவாக பௌர்ணமி நாளில் பசும்பாலை வாங்கி ஆலயத்திற்கு கொடுத்து அபிஷேகம் செய்ய வைத்து அதை நீங்கள் பார்த்து கைகூப்பி வணங்கி கும்பிடுவது உங்களுக்கு சிறப்பு. பௌர்ணமி நாளில் ஏதேனும் ஒரு தெய்வத்திற்கு, முருகன் கோயிலோ அம்மன் கோயிலோ பிள்ளையார் கோயிலோ எந்த கோவிலாக இருந்தாலும் பசும்பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்ய வைத்து அதை நீங்கள் மனதார வேண்டி வணங்கி கொண்டீர்கள் என்று சொன்னால் சகல விதமான துன்பங்கள் துயரங்கள் ஆகியவை நீங்கி உங்களுக்கு பதினாறு செல்வங்களும் கிடைக்கும் என்பது சத்தியமான உண்மை. அடுத்து தானியங்கள், அதாவது அரிசி வாங்கி வைக்கலாம், பருப்பு வாங்கி வைக்கலாம். இதை நீங்கள் வாங்கி வைப்பதின் மூலமாகவும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அன்று ஆருத்ரா தரிசனம் என்பதனால் கண்டிப்பாலும் சிவனாலயம் சென்று நமசிவய மந்திரத்தை முடிந்தவரை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்ல பாருங்க. சொல்லிட்டு, ஏன்னா பௌர்ணமி நாளில் சொல்லக்கூடிய நமசிவய மந்திரம் அதீத பலன்களை கொடுக்கக்கூடியது. ஸோ மனசார அந்த நமசிவய மந்திரத்தை சொல்லி சிவனார கும்பிட்டு நீங்கள் வாங்க, கேட்டதையெல்லாம் ஐயன் சிவன் உங்களுக்கு கொடுப்பார். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயன் தரக்கூடிய பதிவாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.